உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு அனைவருக்கும் வணக்கம். காணொலிக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல காணொலி போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புறேன். சரி வாங்க இன்னைக்கான காணொலிக்குள்ள போகலாம். இன்னைக்கு நம்ம எதை பத்தி கேள்வி கேட்க போறோம்னா, ஒண்ணும் இல்லைங்க, அண்ணன் சீமான் அவர்கள் விஜய் அவர்களை இப்போ ஒரு கடந்த மூன்று வாரங்களா பாத்தீங்கன்னா கடுமையா விமர்சிச்சுட்டு வர்றாங்க அண்ணன் சீமான் அவர்கள். இது சரியா? அதே மாதிரி விஜய் அவர்கள் மாநாட்டுல பண்ண அரசியலா இருக்கட்டும், இல்ல அவருடைய பொதுவான அவர் கட்சி ஆரம்பிச்சதுல இருந்து அவருடைய அரசியல் வாழ்க்கை எல்லாமே சரியா இருக்கா அப்படிங்கிற கேள்வி எனக்குள்ள ரொம்ப நாளா ஓடிட்டு இருந்தது. இதான் நான் தமிழ் தேசியம் பேசுற ஆதரவாளர்கிட்டும் கேட்டு பார்த்தாச்சு, நாம் தமிழ் கட்சிக்காரங்கள்ட்டையும் கேட்டு பார்த்தாச்சு, தவெக தோழர்கிட்ட கேட்டு பார்த்தாச்சுங்க. எனக்குள்ள பல கேள்வி பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளா ஓடிக்கிட்டே இருந்துச்சு. சரி, இந்த காணொலியில அதை பத்தி நான் தெரிஞ்ச வரைக்கும் பேசலாம். அண்ணன் சீமான் அவர்கள் பேசினது சரியா அப்படிங்கிறத கூட நம்ம பேசலாம் அப்படிங்கிறதால இந்த காணொலி. சரி, முதல்ல எடுத்தோடனே விஜய் அவர்களுடைய அரசியல் சரியான்னு பாத்தீங்கன்னா முற்றிலும் தவறு. ஏன்னா அவரோட கொள்கை என்ன, கோட்பாடு என்ன அப்படிங்கிறது ஏற்கனவே பாத்தீங்கன்னா அஞ்சு கொள்கை தலைவரை அவர் வச்சிருந்தாங்க. அஞ்சு கொள்கை தலைவர் உங்க எல்லாருமே தெரிஞ்சிருக்கும். வேலுநாச்சியாரா இருக்கட்டும், இல்ல காமராஜரா இருக்கட்டும், இல்ல அஞ்சலை மேல இருக்கட்டும், இந்த மாதிரி அஞ்சு பேர் அவங்க வச்சிருந்தாங்க. இப்ப ரெண்டாவது மாநில மாநாட்டுல பாத்தீங்கன்னா மதுரையில் நடந்துச்சுல்ல, அதுல இன்னும் ரெண்டு பேர் எக்ஸ்ட்ரா சேர்த்துட்டாங்க. யாரு? அண்ணாவையும் எம்ஜிஆரையும் சேர்த்துக்கிட்டாங்க. இவங்களோட கொள்கை கோட்பாடு எதுவுமே நமக்கு சுத்தமாவே புரியல. இது சரியில்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா இப்பதான் யங்ஸ்டர்ஸ், அதாவது இளைஞர் எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு பொதுவா எந்த ஒரு ஒரு தூய ஒரு எண்ணத்தோட இன்னைக்கு ஒரு பதினெட்டு வயசுல ஒரு பையன் ஓட்டு போடுறான்னு வச்சுக்கோங்களேன், அவன் என்ன யோசிப்பான்? இங்க வந்துட்டு திமுக அதிமுகவை பார்ப்பான், கண்டிப்பா சரி இருக்காது. அடுத்து யாரை ஃபாலோ பண்ணுவான்? பாஜகவை கண்டிப்பா சீண்ட மாட்டான். அடுத்து அண்ணன் சீமான் அவர்களை ஃபாலோ பண்ணுவான், அவருடைய அரசியலை கவனிப்பான். இயற்கை பத்தி பேசுறதா இருக்கட்டும், இல்ல தமிழ் பத்தி பேசுறதா இருக்கட்டும், தமிழ் தேசியத்தை பத்தி பேசுறதா இருக்கட்டும், எல்லாத்தையுமே கவனிப்பான். இன்னைக்கு ஒரு பதினெட்டு வயசுல ஒரு பையன் வர்றான்னா அதை அவன் யோசிப்பான். ஆனா சீமான் அவர்களை விட்டுருங்க, வேற யாராவது நல்ல அரசியல் நல்ல அரசியல் மக்களுக்கான அரசியல் யாராவது எடுக்கிறாங்க எடுக்கிறாங்களான்னு கேட்டீங்கன்னா இல்ல. ஆனா சீமான் அவர்களும் அவன் கவனிப்பான். அவன் ஓட்டு போடுறான் போடல அப்படிங்கிறது ரெண்டாவது விஷயம். ஒழுக்கம்னா என்னன்னு கத்துக்குவான், கவனிப்பான்ல. இப்ப திமுக அதிமுக அவனால கவனிக்க முடியல, அவன் வந்து வெறுக்கிறான். அடுத்த அண்ணன் சீமான் அவர்கள் நாம் தமிழர் கட்சி தானே அவன் சீண்டணும். இப்ப அதற்கான ஒரு தடையை பாத்தீங்கன்னா விஜய் அவர்கள் போட்டிருக்காங்க. இப்ப நான் சொல்றதுலயே பாத்தீங்கன்னா அண்ணன் சீமான் அவர்கள் ஏன் இதை எதிர்க்கிறாரு அப்படிங்கிற பதில் கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சிடும். இப்ப பதினெட்டு வயசுல ஒரு பையன், அது விஜய் ரசிகராகவே இருக்கட்டும், இல்ல விஜய் ரசிகரா இல்லாம கூட இருக்கட்டும், இன்னைக்கு விஜய் ரசிகரா இருக்கும் நிறைய பேர் பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியில இருக்காங்க, இன்னமும் இருக்காங்க. விஜய் அவர்களே பாத்தீங்கன்னா இன்னைக்கு விமர்சிச்சு பேசுறாங்க, நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவா விஜய் அவரோட ரசிகர்களே பாத்தீங்கன்னா பேசுறாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில புதுசா ஒருத்தன் வர்றான், பொதுமக்கள்லாம் பாத்தீங்கன்னா என்ன நினைப்பாங்க? புதுசா வர்றவனுக்கு ஒரு மைண்டே இருக்காது. ஆஹ் விஜய் வர்றாரு, அவர் என்ன, அதாவது விஜய் அவர்களோட ஒரு தெளிவான ஒரு கொள்கையும் கோட்பாடும் ஒரு ஒழுக்கமும் ஒரு இயற்கை சார்ந்த பேச்சும், இல்ல இங்க நடக்கிற ஊழல், இங்க நடக்கிற கொடுமைகள், இதை பற்றிய ஒரு தெளிவான விளக்கம் பேசுறாரு, அறிக்கையில கொடுக்குறாரு. அறிக்கையை மட்டுமே கொடுக்குறாரு தவிர வேற எங்கேயுமே பேச மாட்டாரு. சரி, ஒரு பிரஸ் மீட் தான் கொடுக்க மாட்டாரு, பத்திரிகையாளர் பத்திரிகையாளர் சந்தி சந்திக்கு தான் நடத்த மாட்டாருன்னு பாத்தீங்கன்னா மாநாட்டு மேடையில தீர்மானங்கள் நிறைவேற்றுறாங்க. அதை
அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா அறிக்கையாக விடுறாங்க.
இவங்களோட அரசியல் புரிதல் எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்க. இதனால தான் பார்த்தீங்கன்னா அண்ணன் சீமான் அவர்கள் விஜய் அவர்களை எதிர்க்க முக்கிய காரணம். இன்னொன்று, நிறைய பேர் என்ன கேட்குறாங்கன்னா, மாநாட்டுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா அண்ணன் சீமான் அவர்கள் விஜய் விஜய் அவர்களை தம்பி தம்பின்னு பேசினாரு, மாநாட்டுக்கு அப்புறம் ஏன் இப்படி பேசுறாரு அப்படிங்கிற கேள்வி நிறைய பேருக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கு. ஒன்றும் இல்லைங்க, உங்கள் ஃப்ரெண்டுன்னு கூட வச்சுங்க, ஒரு அண்ணன் கூட வச்சுங்க, யாராக வேணா இருக்கட்டும், உங்கள் சொந்தக்காரங்கன்னு வச்சுக்கோங்க, உங்கள்கிட்ட வந்து ஒரு விஷயத்த இப்படி தான் இருக்குது அப்படின்னு நல்லா தெரிஞ்சுக்கிறாங்க. அடுத்த நாள் போயிட்டு உங்களை பற்றி இன்னொருத்தர் தப்பாக பேசினா உங்களுக்கு கோவம் வருமா வராதா? அதே மாதிரி தான் அண்ணன் சீமான் அவர்கள்ட்ட ஒரு கொள்கை கோட்பாடு வச்சு விஜய் அவர்கள் பேசியிருக்காங்க மாநாட்டு மேடையில். என்ன காரணம் அண்ணன் சீமான் அவர்களை மறைமுகமாக முதல் விக்கிரவாண்டியில் விமர்சிக்கிறதுக்கு என்ன காரணம்? முதல் மாநில மாநாட்டில் அண்ணன் சீமான் அவர்களை மறைமுகமாக விமர்சிக்க காரணம் என்ன இருக்கு? அவருக்கு ஒரு காரணம் கூட இருக்காது. ஏன்னா எழுதி கொடுத்தவன் என்ன எழுதி கொடுத்தானோ தெரியல, அதை தான் பார்த்தீங்கன்னா அவர் விமர்சிச்சிருக்காரு. இந்த மாதிரி எவன் என்ன எழுதி கொடுத்தாலும் அதை தெளிவாக வந்து மனப்பாடம் பண்ணிடுறாருப்பா. அது இடையில ஒரு பிரச்சனையாச்சும் அப்பப்போ மறந்துடும், வளருவார், அது வேறு விஷயம், அதை மறந்துட்டு அப்பப்போ பேசுவார். இந்த மாதிரி ஒரு சில காரணங்கள் தான் பார்த்தீங்கன்னா விஜய் அவர்களுக்கும் நாம் தமிழர் கட்சிக்குமே மோதலுக்கான காரணமே பார்த்தீங்கன்னா விஜய் தான். காரணம் என்னன்னு கேளுங்களேன், ஆனால் சீமான் அவர்களோட எதிரியே பார்த்தீங்கன்னா திராவிடம் தான். திராவிடம் எப்படியான தமிழர்களுக்கு துரோகம் பண்ணுச்சு, தமிழர்களை எப்படிலாம் இன்ன வரைக்கும் சுரண்டிட்டு இருக்கு, இயற்கை எப்படி அழிச்சிக்கிட்டு இருக்குங்கிறது உங்க எல்லாத்துக்குமே நல்லாவே தெரிஞ்சிருக்கும். அதை எடுத்து நம்ம போராட்டம் பண்ணிட்டு இருக்கோம். அதாவது அதை எடுத்து நம்ம கட்சி நடந்துட்டு இருக்கும்போது அதற்கு எதிரான ஒரு போராட்டங்கள் நடக்கும்போது மறுபடியும் பெரியாரையும் திராவிடத்தையும் கொண்டு வந்தால் கடுப்பு வருமா வராதா? பார்க்குற எனக்கே கடுப்பு வருது. கூடயே இருந்துட்டு கூடயே இருக்க செவ்வால் எப்படி பண்ணால் நமக்கும் கோபம் வரதானே செய்யும். அதை நான் சீமான் அவர்கள் தான் பண்ணுறாங்க. அதே மாதிரி ஐயா ஸ்டாலின் அவர்களை சந்திச்சதுக்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா அண்ணன் சீமான் அவர்கள் விஜயை கடுமையாக விமர்சிக்கிறதா சொல்கிறாங்க. எனக்கே பார்த்தீங்கன்னா அண்ணன் சீமான் அவர்கள் ஸ்டாலின் அவர்களை ஐயாவை சந்திச்சதா எனக்கே விருப்பமே இல்லை. எனக்கு அந்த இது ஸ்டாலின் அவர்கள் மட்டும் இல்லை, இன்னும் ஒரு சில விடயங்கள்லாம் இருக்குது. யாருன்னா அவர் தான் இறந்துருப்பாரே, ஈரோடு இடைத்தேர்தலாம் நடந்துச்சு, அவருடைய இறப்புக்கும் போனது மட்டும் இல்லாமல் அங்கே போய் பேட்டி கொடுத்தது, அதெல்லாம் பார்க்கும்போது உண்மையே மனசுக்கு கஷ்டமாக இருந்தது. அதையெல்லாம் தாண்டி அண்ணன் சீமான் அவர்கள் ஸ்டாலின் அவர்களை பார்த்ததுக்கு அப்புறம் தான் விஜயை விமர்சிக்கிறாருன்னு கேட்டிங்கன்னா கிடையாது. நீ இந்த எலெக்ஷனை விட்டுருங்களேன், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு யார் இங்கே இருப்பா? திமுகல உதயநிதி ஸ்டாலின், திராவிடத்தில் அதே மாதிரி திராவிட, அதே மாதிரி இங்கிட்டு தா தாவேக்கல விஜய், இந்த பக்கம் அண்ணன் சீமான் அவர்கள். போட்டி இப்படி தான் இருக்கும். அதிமுக கட்சி இருக்குமாங்கிறது நமக்கு சத்தியமாக தெரியல. இரண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு அப்புறம் தேர்தல் முடிஞ்சு நான் ரெண்டாயிரத்தி முப்பதுக்கு மேலே சொல்கிறேன். அப்போதைக்கு பார்த்தீங்கன்னா திராவிடமா தமிழ் தேசியமான் வரும், அண்ணன் சீமானா விஜயான் வரும். ஏன்னா இப்படி இருக்கிறது நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். அண்ணன் சீமான் அவர்கள் விஜய் எதிர்க்கிறதும் இப் ஏன்னா எல்லாருமே தெரியுங்க, இந்த தேர்தலை பார்த்தீங்கன்னா அண்ணன் சீமான் அவர்கள் ஆட்சியை பிடிக்க போகிறது இல்லைங்கிறதும் தெரியும், தமிழக வெற்றி கழகமும் ஆட்சியை பிடிக்க போகிறது இல்லைன்னு தெரியும். திமுக தான் ஜெயிக்குங்க என்னோட கணிப்பு. ஏன்னா இன்னைக்கு மக்களோட மனநிலை அப்படி இருக்கு.
நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு பேசுவோம், வாக்கு வாங்க வைப்போம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் பார்த்தீங்கன்னா நமக்கானது இல்லை. இருந்தாலும் அடுத்த வருங்க வருங்க வரப்போகிற தேர்தலுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு விஜய் அவர்களை எதிர்க்கிறது தான் சரியாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். எனக்கு தனிப்பட்ட ஒரு காரணம் விஜய் அவர்களை ஏன் பிடிக்காதுன்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு வெளிநாட்டில் இருக்க பல பல நாடுகளில் இருக்க மக்கள், ஈழத்தமிழர்கள் எவ்வளோ பேர், ஸ்ரீலங்காவில் கூட இலங்கையில் கூட பார்த்தீங்கன்னா அவ்வளோ மக்கள் பார்த்தீங்கன்னா விஜயோட ரசிகர்களாக இருக்காங்க. அப்படி ரசிகர்களாக இருக்கவங்கக்கிட்ட எப்படி நடந்தாங்களோ அவங்களுக்காக கட்சி ஆரம்பிச்சதுலேருந்து இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு வார்த்தை கூட பேச கிடையாது. நீ கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நடிகனாக இருக்கும்போது என்னென்ன நாடகம்லாம் போட்டேன், அந்த நாடகத்தை நீ நாடகம்லாம் போட வேணாம், ஒரு போராட்டம் கூட பண்ண வேணாம். இன்னைக்கு நீ பேசியிருக்கலாம்ல, ஒரு வார்த்தை மே பதினெட்டுக்கு பேசியிருக்கலாம்ல. ஏன் ஈழத்தமிழர்கள்ன்ற வார்த்தையை போட மாட்டுற? ஏன் அவங்களுக்காக ஆதரவாக ஏன் நிற்கலை? ஏன் அந்த காங்கிரஸ் செஞ்ச கொடுமையை ஏன் பேசலை? திமுக செஞ்ச அந்த அந்த துரோகத்தையும் காங்கிரஸ் செஞ்ச அந்த துரோகத்தையும் ஏன் நீ பேசவே இல்லை? இப்போ நீ யாருக்காக இங்கே வந்திருக்க அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வரும்ல. நீ கட்சி ஆரம்பிச்சதுக்கு அங்கே இருக்க நமல் ராஜபக்சே உனக்கு வாழ்த்து தெரிவிக்கிறான். உனக்கு அவனுக்கு என்ன தொடர்புனே எனக்கு இது வரைக்கும் தெரிய மாட்டேங்குது. இதை பார்க்குற கண்டிப்பாக உலகத்தமிழர்கள் தயவு செய்து விஜய் உண்மையாகவே இந்த தமிழ் மக்களுக்காக வரவே கிடையாதுங்க. கூட இருக்கவங்கெல்லாம் பாருங்க, எல்லாம் எல்லாமே தெலுங்குனா இருக்கான். புஸ்ஸி ஆனந்த்லேருந்து ஆதவ் அர்ஜுன் ரெட்டிலேருந்து யார் இன்னொருத்தர் இருப்பார் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டு ஜான் ஆரோக்கியசாமி, அவன் வந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா தெலுங்குனாவே இருக்காங்கப்பா. டேய் யார் தானே விஜயும் பார்த்தீங்கன்னா இப்போ தெலுங்குன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. தமிழக வெற்றி கழகம் பேர், ஆனால் கூட ஒரு தமிழர் கூட இருக்க மாட்டான். என்னடா இது டேய். சரி, இதுதாங்க என்னுடைய கருத்து. இதை பற்றியான உங்கள் உங்கள் கருத்தையும் மறக்காமல் பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.